ஹலோ காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த ப்ரௌனி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேருந்து ஒரு கஸ்டமர் தான் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்களும் நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் தான். இதுக்கு முன்னாடி நிறைய டைம் நம்மக்கிட்ட வாங்கியிருக்காங்க. அவங்க வந்து நட்ஸ் ப்ரௌனி தான் கேட்டிருந்தாங்க. அதுவும் வந்து நட்ஸ் ப்ரௌனியில் எப்படி கேட்டிருந்தாங்கன்னா ட்ரிபிள் சாக்லேட் வித் நட்ஸ் கேட்டிருந்தாங்க. சாக்லேட்டும் நிறைய லோட் பண்ணி கொடுக்கணும், ப்ளஸ் எனக்கு நட்ஸும் நிறைய போட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஹாஃப் கேஜி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் நான் அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
இண்டிபெண்டன்ஸ் டே வருது இல்லையா, ஸோ அதுக்காக நம்ம வந்து ஆஃபர்ஸ் போட்டிருக்கோம். அந்த ஆஃபர் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோ எண்டில் சொல்லியிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாமல் செக் பண்ணிக்கோங்க.
தென் பார்த்தீங்கன்னா எனக்கு சென்னையிலேருந்து ஒரு கஸ்டமர் வந்து ஒன் கேஜி கிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நட்ஸ் ப்ரௌனி ஹாஃப் கேஜியும் கிளாசிக் ப்ரௌனி ஹாஃப் கேஜியும் கேட்டிருந்தாங்க. அது போக டென் பீசஸ் வந்து டீ ஷாப்லேயும் கேட்டிருந்தாங்க. நம்ம ப்ரௌனிஸு நம்ம ரெகுலராக கொடுத்துட்ருக்கிறது தான் அவங்களும் கேட்டிருந்தாங்க. அது போக ஹாஃப் கேஜி கிளாசிக் ப்ரௌனியும் கேட்டிருந்தாங்க. அது வந்து கொரியருக்காக இல்லை, இங்கே நைபர்ஸ் தான் பக்கத்தில் கேட்டிருந்தாங்க. கொரியர் ஆர்டர்ஸ் எல்லாமே சூப்பராக பேக் பண்ணி டிஸ்பேச்சும் பண்ணிட்டோம்.
ஓகே, இப்போ இண்டிபெண்டன்ஸ் டே ஆஃபர்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் வரும். நம்ம அஃபோர்டபுள் ப்ரைஸில் போட்டிருக்கோம்.
நீங்கள் எந்த ப்ரௌனிஸ் வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். எயிட் பீசஸ் ப்ரௌனிஸ் வரும்.
இந்த ஆஃபரோட லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் ஆகஸ்ட் வரைக்கும் தான். ஸோ சீக்கிரமாக வந்து புக் பண்ணிக்கோங்க. கம்மியான ஸ்லாட் தான் வந்து ஆர்டர்ஸ் எடுக்கிறோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம அஃபோர்டபுள் ப்ரைஸில் இந்த ஆஃபர்ஸ் போட்டிருக்கோம். ஸோ சீக்கிரமாக உங்கள் ஸ்லாட் வந்து புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.